ரஜினிகாந்த் தாதாவா நடிச்சிருக்கிற படம் காலா. இந்த படத்துல ரஜினி கூட ஒரு நாயும் நடிச்சிருக்கு. அதுக்கு மணின்னு பேரு வச்சிருக்காங்க. நாற்காலியில ரஜினி கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் பக்கத்துல மணி நாய் நிக்கிற மாதிரியும் நிறைய புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. படம் முழுக்க இந்த நாய் ரஜினி கூட நடிச்சிருக்கு. படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 30 நாய்க்களை வர வச்சு செலெக்ஷன் நடந்திருக்கு. லாஸ்டா இந்த மணி நாயை செலக்ட் பண்ணாங்க. ரஜினியோட நடிக்கிற அதிர்ஷ்டம் இந்த நாய்க்கு தான் இருந்திருக்கு போல. இது சாதாரண நாட்டு நாய் தான். இதுக்கு ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணி ரஜினி கூட நடிக்க வச்சிருக்காங்க. அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு படக்குழு தெரிவிச்சிருக்கு. காலா படத்துல மணி நாய் நடிச்சதுனால ரஜினி ரசிகர்கள் மத்தியில இந்த மணி நாய் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. அந்த நாயை வாங்க வளர்க்க ஆர்வம் காட்டுறாங்க. வெளிநாட்டு ரசிகர்கள் தங்களுக்கு இந்த நாயை வேணும்னு உரிமையாளர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. 2 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த மணி நாயை வாங்க பேரம் பேசிட்டு வராங்கன்னு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா உரிமையாளர் விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. காலா படத்துக்கு அப்புறம் 4 படங்கள் நடிக்க அந்த நாய்க்கு வாய்ப்பு வந்திருக்கு. உங்களோட நாயா இந்த மணி நாய் இருந்தா 2 கோடி ரூபாய்க்கு விலைக்கு தருவீங்களா மாட்டீங்களான்ற உங்க கருத்தை எங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.